ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப குயிக்காகவும் நமக்கு வேலையாகணும், அதே சமயம் இட்லியும் நல்லா சாஃப்டாக வரணும். அதுக்கு வந்து நம்ம என்ன மெஷர்மெண்ட் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. எல்லாம் ஒன்றா போட்டு ஆட்டும்போது நமக்கு டைமும் ரொம்ப செலவாகாது. ரெண்டாவது, அவசரமான நேரத்தில் நம்ம இந்த மாதிரி டக்குன்னு போட்டுட்டா மாவு பாட்டு காட்டிகிட்டு இருக்கும், நம்ம மற்ற வேலையை பார்க்கலாங்க. இட்லி வந்து ரொம்பவே சூப்பராகவே வரும், அதில் டவுட்டே வேண்டாங்க. நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாகவே இருக்கும். உளுந்து தனியாக அரிசி தனியாக போடும்போது கண்டிப்பாக உளுந்து ஆட்டும்போது நம்ம கிட்டே இருந்தால் ஆகணும். ஆனால் இந்த மாதிரி போடும்போது நம்ம வந்து மாவு பாட்டுக்கு ஆட்டிகிட்டு இருக்கட்டுங்க. நடுவில் வந்து செக் பண்ணிக்கிட்டோம்னாவே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். மெஷர்மெண்ட் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து 4 கப் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கலாம், இல்லை 5020 அரிசி எடுத்துக்கலாம். அதை வந்து போட்டுட்டு உளுந்து பார்த்திங்கன்னா 1 டம்ளர் 4க்கு 1 அளவு எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து 1 ஸ்பூன். இதை வந்து நல்லா 2-3 தடவை கழுவிக்கோங்க. கழுவிட்டு அந்த தண்ணியோடையே நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரிசி உளுந்து எல்லாம் சூப்பராக ஊறி வந்துருச்சு. இனி கிரைண்டரில் வந்து நம்ம போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கிரைண்டர் யூஸ் பண்ணுங்கள். மிக்சி வந்து நமக்கு சூடாகும், கிரைண்டர் வந்து அந்தளவுக்கு நமக்கு சூடாகாது. இப்போ அரிசி உளுந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம ஆட்டை விட்டுறலாம். மேக்ஸிமம் ஒரு 25 நிமிஷம் 30 நிமிஷத்துக்குள்ளேயே இதை ஆட்டி வந்துடும் நமக்கு. ரொம்ப பருபருன்னு அரைக்க வேண்டாங்க, கொஞ்சம் ரவை பத்துக்கு அரைச்சிட்டோம் அப்படின்னா இட்லிக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போது ஓரளவுக்கு நல்லா ஆட்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது கூட வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். நான் 3 ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துறேன். சேர்த்திட்டு ஒரே சுற்று விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம கையால் கலக்கும் போது தான் அது வந்து ஈஸியாக ஃபர்மெண்ட் ஆகி வரும். ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நிறைய வேலை இருக்கிற டைமில் இட்லி மாவு வந்து நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கடையில் வாங்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். உடம்புக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. இட்லி தோசை எல்லாமே நல்லா வருங்க. நல்லா இப்போ உப்பு எல்லாமே கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நான் 2 பாத்திரத்துக்கு வந்து மாற்றி வைக்க போகிறேங்க. ஒன்றை வந்து உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன்றை மட்டும் வந்து புளிக்க வைக்க போகிறேன். அந்த புளிக்க வைக்கிற மாவை வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். உள்ளே வைக்கிற மாவை அடுத்து வந்து நம்ம எப்போ யூஸ் பண்ண போகிறோமோ அப்போ வந்து புளிக்க வச்சு நம்ம தோசை வந்து ஊற்றிக்கலாங்க. உடனே ரெண்டையும் புளிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் பார்க்கும்போது ரெண்டு மாவுமே நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் ஒன்று காலி ஆகும்போது அடுத்தது நம்ம வெளியே வச்சிட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதையும் நல்லா அலாசிட்டு நம்ம வந்து மாவு கூட வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ வந்து நமக்கு மாவை வந்து எடுத்து வச்சாச்சு. சின்ன பாத்திரத்தை மட்டும் நான் இட்லிக்கு வந்து வச்சுக்க போகிறேங்க. ஒரு வெயில் காலமாக இருந்தால் 6 to 8 மணி நேரத்துக்குள்ளே புளிச்சு வந்துருங்க. குளிர்காலமாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போது நைட் ஆட்டினேங்க. காலையில் பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இது வந்து ரொம்ப போட்டு அடித்து கலக்காமல் கொஞ்சம் அழுங்காப்பில் கலந்துக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து அரிசி மாவு இருக்கும், மேலே உளுந்து மாவு இருக்கும். அதனால் லைட்டாக கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா அரிசி மாவு உளுந்து மாவு எல்லாம் நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். இட்லியும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. இட்லி நல்லா மெது மெதுன்னு வர்றதுக்கு 2 டிப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். ஒன்று, மாவு நல்லா புளிச்சு வரணும். இன்னொன்று, இட்லி பாத்திரத்தில் இருக்க தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றுங்க.
இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. நான் வந்து துணி போட்டு அதில் தான் வந்து மாவு வந்து ஊற்றுறேன். நீங்கள் குக்கர் இட்லியில் ஊற்றுற மாதிரி இருந்தாலும் எண்ணெய் தடவிட்டு ஊற்றுற மாதிரி இருந்தாலும் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து மாவு வந்து ஊற்றுங்க. அப்போ தான் அது வந்து குயிக்காக வெந்து வரும். மேக்ஸிமம் ஒரு 8 to 10 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு வந்து இட்லி வந்து வெந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ 8 நிமிஷம் கழித்து நம்ம செக் பண்ணுறேங்க. இட்லி வந்து சூப்பர் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா குச்சி வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்ததுனாவே இட்லி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா தண்ணி தொட்டுட்டு தொட்டு பாருங்கள். ஒட்டாமல் வந்ததுனாவே இட்லி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து இட்லி வந்து துணியோடு போட்டுட்டு லைட்டாக அடியில் வந்து தண்ணி தெளித்து விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம துணி வந்து அப்படியே எடுத்தோம் அப்படின்னா இட்லி வந்து ஈஸியாக நமக்கு வந்து துணியிலேருந்து விட்டு வந்துடும். அதிகமாகலாம் வந்து இட்லி துணியில் வந்து பிடிக்காதுங்க. இதே மெத்தடு தான் நீங்கள் தனியாக உளுந்து அரைச்சி செய்யும்போதும் நம்ம வந்து இதே மெஷர்மெண்ட்டு எடுத்துக்கலாம். வேணால் இன்னும் கொஞ்சம் அரிசி வந்து ஜாஸ்தி போட்டுக்கலாங்க. ஒரு அரை கப் அரிசி ஜாஸ்தி போட்டிங்கனாவே உங்களுக்கு இட்லி வந்து சூப்பராக கிடைக்கும். அவ்வளோதாங்க, ஈஸியான மெத்தடில் சூப்பர் சாஃப்டாக இட்லி வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நம்ம ஒன்றா போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா மாவு அரைக்கிற டென்ஷனும் நமக்கு இருக்காது. 2 நாளைக்கு ஒருக்கா கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து இட்லி மாவு வந்து அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.